ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபது இடங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் தோண்ட தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய சுற்றுச்சூழல் மதிப்பீட்டு தாக்க ஆணையம் அனுமதி வழங்கி இருக்கின்றது. தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய இந்த அனுமதியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இந்த நாங்கள் இப்போது ராமநாதபுரம் மாவட்டம் கீழச்சிறுபூதி கிராமத்திலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த எங்கள் கிராமத்திலே இந்த கிராமத்திலே ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் தோண்டினால் எங்களுடைய வாழ்வாதாரமான விவசாயம் முற்றிலுமாக பாதிக்கப்படும். நாங்கள் சொந்த கிராமத்திலேயே அ- அகாதிகளாக இடம்பெயர வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாகிவிடும். எங்களுக்கு எங்களுடைய வாழ்வாதாரமே விவசாயம் மட்டும்தான். எங்களுடைய எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பதற்கு, எங்களுடைய காலங்காலமாய் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற விவசாய தொழிலை காப்பாற்றுவதற்கு இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை அரசாங்கம் உடனடியாக இங்கே கீழச்சிறுபது மட்டுமல்ல, ராமநாதபுரம் மாவட்ட மாவட்டத்தில் இருபது இடங்களில் அனுமதிக்கப்பட்டுள்ள இருபது இடங்களிலும் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் தோண்டக்கூடாது. ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் எந்த ஒரு பகுதியிலுமே நாசகார திட்டமான இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை தமிழ்நாடு அரசு நிரந்தரமாக தடை செய்து ஒரு உத்தரவை, ஒரு சட்டத்தை பிறப்பிக்க வேண்டும் என்று நாங்கள் தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே.
வேண்டாம், வேண்டாம். விளை நிலங்களை பாழாக்கும், விளை நிலங்களை பாழாக்கும், விவசாயிகளை அகதியாக்கும், விவசாயிகளை அகதியாக்கும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை, ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். விடமாட்டோம், விடமாட்டோம். எங்கள் மண்ணை சூறையாட, எங்கள் மண்ணை சூறையாட, விவசாய நிலங்களை சூறையாட அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.